பஞ்சப்பூர் பக்கத்துல பக்காவான பிளாட்ஸ், அதுவும் உங்க பட்ஜெட்ல வாங்க பர்ஃபெக்ட் டைம் வந்தாச்சு. Pre launching Visions Nova Kathalur, South India's first eco friendly villa plots. 33 feet tar roads, solar street lights, grand entry arch, 7 feet compound wall, 24/7 CCTV சர்வைலன்ஸ்னு 15+ world class அமெனிட்டிஸுடன் உங்கள் கனவு பிளாட்ல மூன்று வகையான மரங்கள் மற்றும் மனை பிரிவில் 50 வகையான 500 மரங்களை நட்டு பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் போன்ற 10+ எகோ ஃப்ரெண்ட்லி அமெனிட்டிஸோடு 2 வருட பராமரிப்பும் முற்றிலும் இலவசம். 4.63 ஏக்கர்ல வெறும் 110 மனை பிரிவுகளுடன் டிடிசிபி மற்றும் RERA approved eco friendly residential plots. Pre launching ஆஃபரா உங்களுக்கு பிடிச்ச மனையை புக் செய்தால் சதுர அடிக்கு 100 ரூபாய் தள்ளுபடி மற்றும் பத்திரப்பதிவு செலவு முற்றிலும் இலவசம். உங்களோட ஃப்ரீ ஃபேமிலி சைட் விசிட்ட உடனே புக் பண்ணுங்க.